கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக ஸ்தூத்திரம் அப்பாவை துதிக்கிறோமாண்டவரை கர்த்தர் நல்லவர் அவர் கிருபை என்றும் உள்ளது கர்த்தர் நல்லவர் அவர் கிருபை என்றும் உள்ளது கர்த்தர் நல்லவர் அவர் கிருபை என்றும் உள்ளது உங்களுடைய பரிசுத்த ரத்தத்தால் எங்களை கழுவி எங்களை பரிசுத்தப்படுத்தும் நான் நிற்பதும் மூலமாகாததும் தேவர் கிருபையே நான் நீருடன் வாழ்வதும் சுகமுடன் இருப்பதும் கிருபையே நான் நிற்பதும் நிர்மூலம் ஆகாதது தேவ கிருபையே நான் வாழ்வதும் சுகமுடன் இருப்பதும் கிருபையே கிருபையே தேவ கிருபையே தேவ கிருபையே தேவ திருவையே ஆஹா ஹா கிருபையே தேவ கிருபையே தேவ திருபையே கத்தரை துதிப்பதும் மாலையில் காப்புடன் இல்லம் வருவதும் போக்கிலும் வரத்திலும் தொலைதூர பயணத்திலும் பாதம் கல்லிலே இடராமல் காப்பதும் கிருபையே கிருபையே தேவ கிருபையே தேவ கிருபையே நடுவினிலே என்னை எரிந்திட நின்றாலும் தூதனாக நின்று என்னை காப்பதும் கிருபையே ஆழி நடுவினிலும் நீ மேல் நடந்து வந்து என்னை காப்பதும் கெருவையே ஆழி நடுவினிலும் சீரும் புயலினிலும் நீர் மேல் நடந்து வந்து என்னை காப்பதும் கிருபையே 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 கண்ணி கவலர்களின் கஷ்ட நஷ்டங்களில் துஷ்டரின் கைக்கு விலகி காப்பதும் கிருபையே கண்ணி கவலர்களில் கஷ்ட நஷ்டங்களில் கைக்கு விளக்கி காப்பதும் ஆற்றி தேற்றியே அரவனை தேடும் மாபெரும் கிருபையே எங்கள் தேவனின் கிருபையே மாபெரும் கிருபையே கிருமையேவாருவா திருவய கிழ ஆஹாஹா கிருபை தேவ கிருபயேவா திருபயே தேவையான முதலாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம் பத்து நாள் வரைக்கும் உமது அடியாரை சோதித்து பாரும் எங்களுக்கு புசிக்க பருப்பு முதலான மரக்கறிகளையும் குடிக்க தண்ணீரையும் கொடுத்து எங்கள் முகங்களையும் ராஜபோஜனத்தில் புசிக்கிற வாலிபருடைய முகங்களையும் ஒத்து பாரும் பின்பு நீர் காண்கிறபடி உமது அடியாருக்கு செய்யும் என்றான் டேனியல் சாப்டர் ஒன் வர்சஸ் டுவெல் அண்ட் தேர்ட்டின் ப்ரூவ் தை சர்வன்ஸ் ஐ பிசீச் தி டென் டேஸ் அண்ட் லெட் தெம் கிவ் அஸ் பல்ஸ் டு ஈட் அண்ட் வாட்டர் டு ட்ரிங்க் தென் லெட் அ கவுண்டனன்சஸ் பி லுக்ட் அப் ஆன் பிஃபோர் தி அண்ட் த கவுண்டனன்ஸ் ஆஃப் த சில்ட்ரன் தட் ஈட் ஆஃப் த போர்ஷன் ஆஃப் த கிங்ஸ் மீட் அண்ட் ஆஸ் தவ் சீஸ் டீல் வித் தை சர்வன்ஸ் ஐ மீன் இங்கே தானியலை குறித்து நாம் வாசிக்கிறோம் சிறையிருப்பில் அவர்கள் சிறைப்பட்டு படுத்தப்பட்டு பாபிலோனுக்கு கொண்டு செல்லப்படுகிறார்கள் அதில் ஞானத்தில் தேறினவர்களாக இருக்கிறவர்களை பிரித்தெடுக்கப்படுகிறார்கள் வாலிபர்கள் ஐந்தாவது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம் டேனியல் சாப்டர் ஒன் அன் வர்ஸ் ஃபைவ் ராஜா தான் உண்ணும் போஜனத்தினாலே போஜனத்திலேயும் தான் குடிக்கும் திராட்சரசத்திலேயும் தினம் ஒரு பங்கை அவர்களுக்கு நியமித்து அவர்களை மூன்று வருஷம் வளர்க்கவும் அதன் முடிவிலேயே அவர்கள் ராஜாவுக்கு முன்பாக நிற்கும்படி செய்யவும் கட்டலை டேனியல் ஒன் ஃபைவ் அண்ட் த கிங் அப்பாயிண்டட் அ டெய்லி ப்ரொவிஷன் ஆஃப் த கிங்ஸ் மீட் அண்ட் த தைன் விச் இ ட்ரங்க் ஸோ நரிஷிங் தெம் த்ரீ இயர்ஸ் தட் அட் தி தேர் ஆஃப் தி மை ஸ்டாண்ட் பிஃபோர் த கிங் அ மீன் ராஜாவுக்கு முன்பாக நிற்பதற்கு முன்பாக இந்த சில வாலிபர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள் அவர்கள் ஞானத்திலே ஓரளவுக்கு தேரினவர்களாக அதாவது மூன்றாவது இதில் பார்த்திங்கன்னா சகல ஞானத்திலும் தேறினவர்கள் இஸ்ரவேல் புத்திரருக்குள்ளே ராஜ குலத்தார்களிலும் துறை மக்களிலும் யாதொரு மாசும் இல்லாதவர்களும் அழகானவர்களும் சகல ஞானத்திலும் தேறினவர்களும் அறிவில் சிறந்தவர்களும் கல்வியில் நிபுணரும் ராஜாவின் அரமனையிலே சேவிக்க திறமை உள்ளவர்களுமாகிய சில வாலிபர் அவங்களுக்கு எவ்வளோ அப்ஜெக்டிவ்ஸ் கொடுக்கப்பட்டிருக்குன்னு பாருங்கள் அப்படிப்பட்டவங்கள இம்மீடியட்டாக ராஜாவுக்கு முன்பாக கொண்டு போய் அவர்கள் நிறுத்தவில்லை இவ்வளோ குவாலிஃபிகேஷன்ஸ் அவங்களுக்கு இருந்தால் கூட தே ஹேட் டு பிஃபோர் தே கேன் ஸ்டாண்ட் பிஃபோர் த கிங் தே தர் கவுண்டனன்ஸ் மஸ்ட் பி குட் வென் தே ஸ்டாண்ட் பிஃபோர் த கிங் ஃபார் தட் த்ரீ இயர்ஸ் தே ஹேவ் டு ஈட் ஆஃப் த கிங்ஸ் மீட் மூன்று வருஷம் அவர்களை மூ வருஷம் வளர்க்கணும் எப்படி வளர்க்கணும்னா ராஜாவுடைய போஜனம் அவர் குடிக்கிற ரசம் அதில் ஒரு பா ஒரு பங்கு அவங்களுக்கு வந்து கொடுத்துடணும்னு ராஜா சொன்னார் அந்த இதில் அதில் சொல்லப்படுகிறது பாபிலோன் ராஜா அந்த கொடுக்குற அந்த ஆகாரம் விக்கிரக தேவர்களுக்கு படைக்கப்பட்டதினாலே தானியல் வந்து பிகாஸ் ஹி வாஸ் அ ஜூ ஹி டசன்ட் வாண்ட் டு கன்சியூம் எனி திங் தட் இஸ் பீன் கிவன் டு த ஐடல்ஸ் அதனால் அவன் தன்னுடைய இருதயத்தில் அவன் தீர்மானம் பண்ணி கொள்கிறான் எட்டாவது வசனம் தானியேல் ராஜாவின் போஜனத்தினாலும் அவர் பானம் பண்ணும் திராட்சரசத்தினாலும் தன்னை தீட்டுப்படுத்தல் ஆகாதென்று தன் இருதயத்திலே தீர்மானம் பண்ணி கொண்டு தன்னை தீட்டுப்படுத்தாதபடி பிரதானிகளின் தலைவனிடத்தில் வேண்டி கொண்டான் தேவன் தானியலுக்கு பிரதானிகளின் தலைவனிடத்தில் தயவும் இரக்கமும் கிடைக்கும்படி செய்தார் என்று பார்க்கிறோம் நமக்கு இந்த சம்பவம் நல்லா தெரியும் அந்த மூன்று வருஷம் அவங்க அதை சாப்பிட்ணும் ஆனால் தானியலுடைய தீர்மானம் இப்படி இருந்ததுனால ஹீ வாஸ் நெவர் அரகண்ட் இன் ஆன்சரிங் த கேப்டன் அந்த பிரதானிகளின் தலைவன் தலைவன்கிட்டக்க அரகண்டாக அவர் பதில் சொல்லலை ஹி வாஸ் ஹம்பிள் அண்ட் ஹீ டோல்ட் ஹி மேன் ஆல்டர்னேட்டிவ் இதுக்கு பதிலாக அதை கொடுங்கன்னு சொல்லி சாந்தத்தோடு வணக்கத்தோடு அவர் சொல்கிறாரு பத்து நாள் கிவ் எஸ் டென் டேஸ் டைம் இன்ஸ்டெட் ஆஃப் கிவிங் மீ த கிங்ஸ் மீட் வை டோன்ட் யூ கிவ் மீ சம் வெஜிடபிள்ஸ் அதாவது பருப்பு முதலான மரக்கறிகளை எனக்கு நீங்கள் கொடுங்க குடிக்க தண்ணீர் கொடுங்க அப்படின்னு சொல்லி திராட்சை ரசத்துக்கு பதிலாக கிவ் மீ வாட்டர் தண்ணீர் கொடுங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறதே பார்க்குறோம் ரீட் இன் ஃபஸ்ட் பீட்டார் சாப்டர் த்ரீ வர்ஸ் ஃபிஃப்டீன் அண்ட் சிக்ஸ்டீன் கர்த்தராகிய தேவனை உங்கள் இருதயங்களில் பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள் பரிசுத்தம் பண்ணுங்கள் உங்களில் இருக்கிற நம்பிக்கையை குறித்து உங்களிடத்தில் விசாரித்து கேட்கிற யாவருக்கும் சாந்தத்தோடும் வணக்கத்தோடும் உத்தரவு சொல்ல எப்பொழுதும் ஆயத்தமாயிருங்கள் கிறிஸ்துவக்கேற்ற உங்கள் நல்ல நடிக்கையை தூஷிக்கிறவர்கள் உங்களை அக்கிரமக்காரர் என்று உங்களுக்கு விரோதமாய் சொல்லுகிற விஷயத்தில் வெட்கப்படும் படிக்கு நல் மனசாட்சி உடையவர்களாய் இருங்கள் ஃபஸ்ட் பீட்டர் த்ரீ ஃபிஃப்டீன் அண்ட் இன் மீக்னஸ் அண்ட் ஃபியர் ஐ ஹேவிங் ஏ குட் கான்ஷியன்ஸ் தட் வேர்ஸ் தீக் ஈ விஸ் ஹீ விஸ் தேட் ஃபால்ஸ்லி அக்யூஸ் யூ அக்யூஸ் யூ குட் கான்வெர்சேஷன் in christ இங்கே பார்க்கறோம் தானியல் வந்து ஒரு சில வாலிபர்கள் தான் அந்த சிறையிருப்பிலேருந்து வந்தவர்களில் தெரிந்து கொள்ளப்பட்டவங்க டேனியல் வாஸ் வெரி வெல் குவாலிஃபைட் டேனியல் ஷாதராக் மெஷ்க் நபர் நெகோ தே தேவர் சோ குவாலிஃபை டு ஸ்டாண்ட் பிஃபோர் த கிங் தட் இஸ் ஒய் தேவர் அப்பாயிண்டட் த கிங்ஸ் மீட் ஒரு பெரிய ஒரு அவங்களுக்கு வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி காத்து கொண்டு இருக்குது அந்த இடத்துல அவன் அரைகண்டா பதில் சொல்லாமல் என்னால் இந்த மீட்டெல்லாம் சாப்பிட முடியாது அப்படின்னு சொல்லி அரைகண்டா சொல்லாமல் ஹம்பில் ஒரு பத்து நாள் எனக்கு டைம் கொடுங்க கிம்மி வெஜிடேரியன் ஃபுட்டு இதை கொடுத்துட்டு நீங்கள் எங்கள் முகத்தை மற்றவங்களோட முகங்களோட சோதித்து பாருங்கள் இஃப் அவர் கவுண்டனன்ஸ் இஸ் கோயிங் டு லுக் குட் தேன் தோஸ் ஹூ ஆர் ஈட்டிங் ஆஃப் த கிங்ஸ் மீட் தென் யூ டூ அக்கார்டிங்லி ஆஸ் யூ விஷ் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாங்க அப்படியாக சாந்தத்தோடும் வணக்கத்தோடும் புரஜாதிகளிடத்துல நம்ம இருக்கிறோம் கூட நம்ம பேசும்பொழுது சாந்தத்தோடு வணக்கத்தோடு நம்ம பேசும்பொழுது தே காட் வில் ஷோலி கிராண்ட் த விஸ்டம் ஃபார் அஸ் டூ ஸ்பீக் டு தெம் ஆல்சோ காட் வில் கிவ் அஸ் த கிரேஸ் ஃப்ரம் தர் சைட் நீங்கள் இந்த சைட் இந்த டேனியல் ஒன் நைன் நீங்கள் பார்த்தீங்கன்னா தேவன் தானியலுக்கு பிரதானிகளின் தலைவனிடத்தில் தயவும் இரக்கமும் கிடைக்கும்படி செய்தார் டேனியல் ஒன் நைன் நவ் காட் ப்ராட் டேனியல் இன் டூவர்ஸ் ஃபேவர் அண்ட் டெண்டர் லவ் வித் த பிரின்ஸ் ஆஃப் த ஈனாக்ஸ் என்று சொல்லி பார்க்கிறோம் பிரதானிகளின் தலைவரிடத்தில் தயவும் இறக்கும் கிடைக்கும்படி செய்தார் அதே மாதிரி அவங்க என்ன சொன்னாங்களோ அதன்படியே தேவன் செய்தார் என்று சொல்லி பார்க்கிறோம் பதினைந்தாவது வசனம் பத்து நாள் சென்ற பின்பு ராஜ போஜனத்தை புசித்த எல்லா வாலிபரை பார்க்கிலும் அவர்கள் முகம் கலையுள்ளதாயும் சரீரம் புஷ்டியுள்ளதாயும் காணப்பட்டது என்று சொல்லி பார்க்கிறோம் நாட் ஓன்லி திஸ் பிகாஸ் ஆஃப் திஸ் ஒன் டெசிஷன் இது வந்து இட்ஸ் அ மேஜர் டெசிஷன் யாருமே ராஜாவுடைய கட்டளைகளுக்கெல்லாம் நம்ம கீழ்ப்படில்லைன்னா த கான்சிக்வன்சஸ் ஆஃப் டிஸபீடியன்ஸ் வில் பி வெரி கிரேட் ஆனால் இவங்க வந்து துணிந்து கர்த்தருக்காக நின்றபடினாலே பதினேழாவது வசனம் இந்த நாலு வாலிபருக்கும் தேவன் சகல எழுத்திலும் ஞானத்திலும் அறிவையும் சாமர்த்தியத்தையும் கொடுத்தார் தானியலை சகல தரிசனங்களையும் சப்பனங் சொப்பனங்களையும் அறியத்தக்க அறிவுள்ளவனாக்கினார் இருபதாவது வசனம் ஞானத்துக்கும் புத்திக்கும் அடுத்த எந்த விஷயத்தில் ராஜா அவர்களை கேட்டு விசாரித்தானோ அதிலே தன் ராஜ்யம் எங்கும் உள்ள சகல சாஸ்திரிகளிலும் ஜோசியரிலும் அவர்களை பத்து மடங்கு சமர்த்தராக கண்டான் தேவர் டென் டைம்ஸ் வைசர் தேன் ஆல் த அதர் வைஸ் பீப்புள் கர்த்தருடைய பிள்ளைகளாக நாம் இருக்கிறோம் நமக்கு ஒரு வேளை பெரிய பொசிஷன்ஸ் எல்லாம் கொடுக்கப்படலாம் காட் லிஃப்ட் இஸ் அப் இன்னவ Uh, spiritual life and in our worldly life also but we must be careful to give the glory to god and follow his commandments just because daniel was raised uh, to be a wise man to be uh, he was chosen to be a wise man he didn't go in the way ஆஃப் த வேர்ல்லி பீப்புள் மற்றவர்கள் போகிற வழியில் அவன் போகாமல் ஹி வாஸ் ஹி ஹஸ் டிட்டர்மின்ட் இன் இஸ் ஹார்ட் நாட் டு டிஃபைல் ஹிம் செல்ஃப் நம்முடைய வாழ்க்கையில் கூட சில உறுதியான தீர்மானங்களை கர்த்தருக்காக நாம் எடுக்கும்பொழுது கர்த்தர் அவர்களுக்கு முன்பாக நம்மை வெட்கப்படுத்தாத படிக்க எப்படி தானியல் அவங்களுடைய வாலிபர் ஷாத்தி நிக கர்த்தர் உயர்த்தினாரோ அதே போல் நம்மை உயர்த்துவார் தேவன் தாமே கிருபை தருவாராக ஸ்தோத்திரம் அப்பா அம்மை துதிக்கிறோம் துதிக்கிறோம் துதிக்கிறோமாண்டவரே எங்களை தாழ்த்தியமுடைய கருத்தில் ஒப்புக் ஆண்டவரே தானியனை எங்களுக்கு முன்பாக வைத்து அவங்க சரியான தீர்மானத்தை அவங்க எடுத்தார்கள் ஆண்டவரே ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்ரம் வண்டி வேர் நாட் அரகண்ட் பட் தி இந்த ஹம்புல் இந்த ஸ்பீச் லாட் ஜீசஸ் அந்தவரே எங்களுக்கும் அப்படிப்பட்ட தாழ்மையுள்ள அண்டவரே தாழ்மையாக வணக்கத்தோடு உங்கக்கிட்ட கே நம்பிக்கையை கேட்கிறவர்களுக்கு நீங்கள் உத்தரவு சொல்ல வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறபடி நாங்கள் அப்படியாக எங்களுடைய வாழ்க்கையிலே நடக்கையிலே கிறிஸ்துவை பிரதிபலிக்க எங்களுக்கு உதவி செய்யும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே ஆமேன் என் நாத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி என் முழு உள்ளமே உடைய பரிசுத்த நாமத்தை இஸ்தோத்ரி என் நாத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே குட் மார்னிங் ஹாவ் அ குட் டே கால் பிளஸ் யூ